எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய arutperunjothi. அருள் உண்மையை கண்டடைந்து ஆனந்த வாழ்வு பெறவே மனிதனுக்கு இறையாணை ஏற்பட்டுள்ளது. இந்த உண்மை அறியப்படாதவரை, உயிருக்கு இந்த மெய்ஞானம் விளங்காதவரை பிறவிச் சூழல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றதாம். ஒவ்வொரு பிறவியிலும் உயிருக்கு பல பலவாகிய துன்பங்கள் நேர்ந்து அறிவு விளக்கமும் அனுபவமும் சிறிது சிறிதாக விளைகின்றன. ஓர் உயிருக்கு ஏற்படுகின்ற பிறவி இவ்வளவுதான் என்று கணக்கிட்டுச் சொல்லிவிட முடியாது. இதனால் இந்த பிறவியை பெருங்கடலுக்கு ஒப்பிடுகின்றனர். கடல் பெரிதாகத் தோற்றலாம், நடுக்கடலில் இருப்பவருக்கு கரையே தென்படுவதில்லைதான். எனினும் அக்கடலுக்கு ஒரு கரையிருக்கும் என்பதும் அக்கரை ஏறி வாழ்வுறலாம் என்பதும் மனிதனின் எண்ணம். ஆனால் இந்த பிறவிக்கடல் இருக்கிறதே, இதற்கு எல்லையே இல்லை, கரையே இல்லை என்பது இங்கு குறிக்கப்படுகின்றது. அப்படியானால் இந்த எல்லையில்லாத பிறவி பெருங்கடலிலிருந்து மீள்வது எப்படி? பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவனடி சேராதார் என்பது வள்ளுவர் கண்டதும் முன்னோர் முடிவுமாம். இறைவன் திருவடியை அறிந்து பற்றிக் கொண்டு விட்டால் போதும், அதுவே ஒருவனுக்கு பிறவாத பிறவிக் கடலைக் கடந்த பெருநிலையாம் என்பது கருத்து. இப்படி இறைநிலையுற்று மேல் பிறவாமையெய்தி விடுவதால் ஒருவன் பிறவிக் கடலை கடந்து விட்டான் என்றால் அவனுக்கு இந்த இறையனுபவம் விளங்கும் மனித உடல் இல்லையாகிவிடுகின்றது. ஆகையால் கடவுளின் பானுபவத்திற்கு வழியில்லாது உலகில் வாழ்வற்றுப்போய் விடுவதுதான் இப்பிறவியை பெற்றதின் பயனோ? ஓர் ஆன்மாவுக்கு இந்த இறை ஞானானுபவ தேகம் வருமுன்னும் தேக நீக்கத்தின் பின்னும் இருக்கும் நிலை எதுவோ அதுவே நீடிக்கின்றது உண்மையாம். ஆகையால் பிறவா நிலையை அடைந்துவிட்டதால் ஏதோ கடவுள் நிலையை பெற்றுவிட்டதாக கொள்ளுதல் பொருந்தாது. அப்படிப்பிற வானிலையில் எவ்வளவு காலம் அருகி கிடந்தும் பேரின்பப் பயன் விளங்காது. ஆகையால் அப்பெரும் பயன் உண்டாக மறுபடியும் அவ் ஆன்மாவுக்கு மனித பிறப்பு வழங்கப்பட வேண்டியது அவசியமாம். இறைவனும் அந்த பக்குவ ஆன்மாவுக்கு உரிய காலத்தே மனித பிறப்பு தேகம் வழங்கிவிடுவது உண்மை. எனவே பிறவா நிலை பிறவிக் கடலை கடந்துவிட்டதாகாது. அது பிறவிக் கடலின் எல்லை அல்லது கரையாக கொள்ள முடியாது. நமது arutperunjothi ஆண்டவர் தனிப்பெருங்கருணையோடு என்றென்றும் விளங்குகின்றவராவர். அவரது எல்லையற்ற கருணையின் ஐந்தொழில் எப்பொழுதும் விளங்கிக் கொண்டே இருப்பது. அப்பெருங்கருணையின் தோற்றமே இத்தேகாதி பிரபஞ்ச காரியப்பாடுகள் யாவுமாம். இந்த இறையருட் பிரபஞ்சத்தில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள மனித பிறவியில்தான் கடவுள் உண்மை விளக்கம் வெளிப்பட்டுள்ளது. அதாவது நித்தியமான அருட்பெருங்கடவுளே ஓர் ஆன்ம சிற்றணுவினின்று இவ்வுண்மை விளக்க அறிவு கொண்டு மனிதனாய்த் தோற்றி நின்று உணர்கின்றதாம். இதுவே மனிதனின் உண்மையான இயற்கையான கடவுள் நிலையாயுள்ளது. ஆதலின் இவனது பிறவிச் சூழல் அக்கடவுள் நிலையில் அருள் ஐந்தொழில் நிலை களனாகவேயுள்ளதாம்.
இவ்வுண்மை கொண்டு அகனின்று அருள் நிறைவோடு கடவுள்மயமாகி அருளின்ப வாழ்வில் வாழ்கின்றவனே என்று மறையாது இரவாது மேற்பிறவாது விளங்குகின்றவனாவான். இவ்விரவா நிலை பெறாதவரை தன்னை உடல் வடிவினனாகக் கருதி அல்லல் பிறவியொழிக்க முயன்று புறத்தே அலையுறுவதாலும் அகத்தே அடங்கியொடுங்குவதாலும் பிறவாமை எய்தினாலும் கூட பயனின்றாம். கடவுளான்மா உண்மையுடன் விளங்குகின்ற மனிதன் அகத்தே அல்லலில்லா ஆனந்த பதிமயமாயிருக்கின்றான். அதே சமயம் புறத்தே அல்லல் நிறைதேக வாழ்விலும் உழல்கின்றான். இவன் தேக வாழ்வில் விருப்பு வெறுப்பு கொண்டு அவத்தைப்படுகின்றதை விட்டு அகமிருந்து அருள் வாழ்வு வாழத் தொடங்கினால் அந்த அருளே இவனைச் சுத்த உடம்பு கொண்டு சுகானந்தமோடு விளங்கச் செய்து விடுவதாம். இதனால் அல்லல் பிறவி முற்றும் ஒழிந்து போகின்றது. இவனைச் சூழ்ந்திலங்கும் எல்லையில்லாத பிறவிப் பெருங்கடல் முடிவில்லாத அருள் ஐந்தொழில் விளங்கிக் கொண்டே இருக்கும் எல்லையற்ற அருட்பெருங்கடலுக்குக் கங்குகுறை இல்லை என்பது உண்மையே. இதில் வாழ வந்த சுத்த சன்மார்க்கியை அருள் அம்பலமாகிய தீண்டறிய வெளிநிலைக்கு தூக்கிக் கொண்டு என்றென்றும் தன் மயமாய் வாழச் செய்து விட்டார் நம்பதி. இந்த நிறை இன்ப இறைநிலையே பிறவி பெருங்கடல் கடந்த பெருநிலையாம் நம் திருவருட்பிரகாச வள்ளலுக்கு arutperunjothi ஆண்டவர் தனிப்பெருங்கருணையால் எல்லையில் இருங்கடல் அல்லது பெருங்கடல் நிலையை கடத்திவிட்டு அல்லல் செய்பிறவியை நீக்கிவிட்டு ஆனந்த நிலையில் ஏற்றி வைத்துள்ளார் என்பதை உலகுக்கு உணர்த்துவன இவ் அகவல் அடிகள்.